வணக்கம் நண்பர்களே. கல் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே நமக்கு உடனே நினைவுக்கு வரக்கூடியது பனை மரம் தாங்க. அந்த கல் அப்படிங்கிற ஒரு பொருள் நம்மளிடையே ரொம்பவே தப்பாக சித்தரிக்கப்பட்ட ஒரே காரணத்தினால தமிழனோட தேசிய மரம் தான் பனை மரங்கிறது எத்தனை பேருக்கு இன்னும் நினைவில் இருக்குன்னு தெரியல. அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதே நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியாக நிற்குதுங்க. ஆமாங்க, இந்த பதிவில் நம்ம பனை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பூலோகத்தின் கற்பகத்தரு அப்படின்னு சொல்லக்கூடிய பனை மரத்துக்கும் நம்மளோட முன்னோர்களுக்கும் இருந்த பிரிக்க முடியாத தொடர்பை பற்றியும், பனை மரத்தை வச்சு தற்போதைய காலகட்டத்தில் எவ்வாறெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், அதை விட முக்கியமாக தமிழர்களோட தமிழ்நாட்டோட தேசிய மரமாக இருந்தாலும் பனை மரம் ஏன் இப்போ அழிவோட விளிம்புல இருக்குங்கிறத பற்றி தான் ரொம்ப முக்கியமாகவே பார்க்க போகிறோங்க. ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில்கள் தமிழர்களோட பிரதானமான தொழிலாக இருந்ததுன்னு சொல்லலாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழர்களோட வாழ்வாதாரமாகவே இருந்ததுன்னே சொல்லலாம். விவசாயத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவல்னு சொல்லக்கூடிய நிலத்தடி நீர் மட்டம் தாங்க. நிலத்தடி நீர் மட்டம் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இல்லைன்னா விவசாயம் நமக்கு சாத்தியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு விவசாயத்துக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒன்றான நிலத்தடி நீர் மட்டத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக பூலோகத்தின் கற்பக விருட்சம்னு சொல்லக்கூடிய பனை மரங்கள் தமிழர்களுக்கு ரொம்பவே உதவியா இருந்ததுன்னு சொல்லலாங்க. அந்த காரணத்தினால தாங்க வயல்வெளியோட வரப்புகள், ஏரிகளோட கரைகள் எல்லாமே வந்துட்டு பனை மரங்கள் நம்ம ரொம்பவே அதிகமாக பார்க்க முடியும். ஆமாங்க, பனை மரத்தோட வேர்களுக்கு இயற்கையாகவே நிலத்தடியில் இருக்க நீரோட்டத்தை கண்டுபிடிச்சி நீர்மட்டத்தை சரியான அளவில் வச்சிருக்கிறதுக்கான திறன் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதனால தாங்க நம்ம முன்னோர்கள் ஒரு பகுதியில் இருக்க பனை மரங்கள் எல்லாம் வறட்சியால் இறந்துடுச்சு அப்படின்னா அந்த நிலம் மனிதர்கள் வாழவே தகுதியற்ற நிலமா மாறிடும் அப்படிங்கிற முடிவுல ரொம்பவே ஆணித்தனமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிலத்தை விட்டு ரொம்பவே இடம்பெயரவும் ஆரம்பிச்சாங்க. தமிழர்கள் அப்படி இடம்பெயர்ந்து போகும் பொழுது போற இடங்கள்லயும் பனை மரங்களை வளர வைக்கிறதுக்காக தங்களோடவே பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பனங்கொட்டைகளையும் எடுத்துட்டு போனாங்கங்க. அந்த அளவுக்கு பனை மரங்கள் தமிழர்களோட வாழ்வியல்ல பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா மலேசியா, மொரீஷியஸ், ஈழம், தென்னாப்பிரிக்கா, கம்போடியா உள்ளிட்ட 108 நாடுகள்ல பனை மரம் இருக்குங்க. சரி, விவசாயம் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் தமிழர்களுக்கு பனை மரங்கள் உதவியா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. அதை விட முக்கியமான இன்னொரு விஷயத்துலயும் பனை மரத்தோட பங்கு ரொம்பவே அதிகமா இருந்திருக்கு. ஆமாங்க, ஒரு இனத்தோட முழுவதுமான வாழ்க்கை முறை, கலாச்சாரம், அறிவு இது எல்லாமே அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுல முக்கியமான பங்கு சங்க இலக்கிய நூல்களுக்கு இருக்குங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ இருக்க சங்க இலக்கிய நூல்கள்ல முக்கால்வாசி ஓலைச்சுவடின்னு சொல்லக்கூடிய பனை மரத்து ஓலைகளால் ஏற்றப்பட்டது தாங்க. இதுல இருந்தே நம்ம யூகிச்சுக்கலாம் பனை மரத்துக்கு தமிழர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருந்திருக்காங்க அப்படின்ட்டு. அதனாலதாங்க நம்ம முன்னோர்கள் பனை மரத்தை ஒவ்வொரு கோயில்களிலும் தலை விருட்சமா வைக்கிற வழக்கத்தை பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பனை மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பனங்கற்பட்டி, பனங்கற்கண்டு, பனம்பழம், பனங்கிழங்கு, நொங்கு, கல், பதனி இது எல்லாமே அவங்களோட உணவு முறையில எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ சேர்த்துட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையே நடத்திட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாங்க. பனை மரத்தோட இன்னொரு முக்கியமான பயன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுங்க. அதனால தான் அதை அதிக அளவில் ஆற்றங்கரை ஓரத்தில் நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, ரீசெண்டாக வந்த கஜா புயல், அந்த மாதிரி நிறைய புயலுக்கு மற்ற மரங்கள் எல்லாமே வேரோட சாஞ்சு விழுந்ததை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் பனை மரங்கள் அவ்வளவு புயலுக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நின்றுட்டு இருந்ததுங்க. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் பனை மரங்கள் மண்ணரிப்பை வந்துட்டு எந்த அளவுக்கு தடுக்கிறதுக்கு ரொம்பவே வல்லமையானதுன்ட்டு. பனை மரத்தில் இந்த அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய நன்மைகள் இருந்தாலும் அதை என்னதான் நம்ம தமிழர்களோட தேசிய மரம்னு சொன்னாலும் கடந்த 50லேருந்து 60 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 25 கோடி பனை மரங்களை வந்துட்டு நம்ம இழந்திருக்கோங்க. இதுக்கு என்ன காரணங்கிறத பார்க்கலாம் வாங்க. பனை மரத்தின் அழிவோட ஆரம்ப காலம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்குள்ளே எப்போ வெள்ளை சர்க்கரைன்னு வர ஆரம்பிச்சதோ அப்போலேருந்துன்னே சொல்லலாங்க. நம்மக்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, விஷத்து கூட நல்லதுன்ட்டு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதை வாங்கி நம்ம டெய்லியும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவோம். அதுதான் இப்போ இந்த வெள்ளை சர்க்கரையில் எக்ஸாக்டாக நடந்துகிட்டு இருக்குங்க. அதில் அந்த அளவுக்கு தீங்கு இருக்குது. எப்போ நம்ம நம்மக்கிட்ட இருக்க வெளிநாட்டு மோகத்தின் காரணமாக வெள்ளை சர்க்கரைக்கு மாற ஆரம்பித்தோமோ அப்போவே பனை மரத்தோட தேவைகள் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சதுங்க. அதற்கடுத்து பனை மரத்தோட அழிவுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, பனை தொழில் செய்கிறவங்களே அந்த தொழிலை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, பனை தொழில் செய்கிறவங்கள நம்ம மரமேறின்னு சொல்லுவோம். அவங்களோட மதிப்பு நிலை இந்த சமூகத்தில் கொஞ்சம் தாழ்வாக இருந்ததுனால அவங்களோட குழந்தைகளாவது நல்ல நிலையில இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த தொழிலை விட்டு அவங்க விலக ஆரம்பித்தாங்க. நாளுக்கு நாள் வந்துட்டு மரமேறிகள் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வரவும் பனை மரத்தை பராமரிக்க யாரும் இல்லாததுனால அதுவும் அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருந்ததுங்க. அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்வெல் தாங்க. போர்வெல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பனை மரத்தோட வேர்களையும் தாண்டி பூமிக்கடியில் துளைகள் போட்டு நிலத்தடி நீரை ரொம்பவே உறிஞ்ச ஆரம்பிச்சிட்டோம். அதனால நிலத்தடி நீர் மட்டத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக விவசாயத்துக்கு பனை மரத்தோட தேவைகள் ரொம்பவே குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாங்க. பனை மரத்தோட அழிவுக்கு ரொம்பவே முக்கியமான மறுக்க முடியாத இன்னொரு உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, பனை மரத்தில் இயற்கையாகவே கிடைக்கிற கல், பதநீர் இதை ரெண்டையும் விட்டுட்டு டாஸ்மாக்கை நோக்கி போக ஆரம்பிச்சது தாங்க. உலக நாடுகள் பூராவும் பனை மரத்தை பயன் மரமாக தாங்க பார்க்குறாங்க. ஆனால் நம்மளோட தேசிய மரமாகவே இருந்தாலும் அதில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பனை நீருக்கு தடை விதிச்சிருக்கிறது ஒரு புதுமையான பைத்தியக்காரத்தனமான விஷயமாவே இருக்குங்க. இப்போ நான் உங்ககிட்ட வந்து பனை மரம் தான் நம்மளோட தேசிய மரம், நம்மளோட தேசிய மரமாக இருந்தாலும் பனை மரம் ரொம்பவே அழிவோட விளிம்பில் இருக்குது, அதை காப்பாற்றுறதுக்காக நம்ம எல்லாரும் பனை மரம் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் அடுத்து என்கிட்ட கேட்குற முதல் கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் பனை மரத்தை வளர்க்குறேன், ஆனால் அதுலேருந்து எனக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படி தாங்க கேட்பீங்க. நன்மைகள் ரொம்பவே நிறைய இருக்குங்க. ஒரு பனை மரத்தினால வருடத்திற்கு 17லேருந்து 20,000 வரை வருமானம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பனை மரத்திலிருந்து ஒரு வருஷத்துக்கு சராசரியாக பார்த்தோம் அப்படின்னா 150லேருந்து 180 லிட்டர் வரைக்கும் பதநீர் இறக்க முடியுங்க. அந்த பதநீரை வச்சு 30லேருந்து 35 கிலோ வரைக்கும் கருப்பட்டி செய்ய முடியும். ஒரு கிலோ கருப்பட்டியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 350லேருந்து 500 வரைக்கும் இருக்குங்க.
அது அதோட தரத்தை பொறுத்து அதோட விலையும் மாறும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பனங்கிழங்கு, நொங்கு, பனங்கற்கண்டு, பனை ஓலையிலேயே செய்யக்கூடிய கைவினை பொருட்கள், பாய்கள். அதுக்கடுத்து வந்துட்டு பனங்கிழங்க வெயிலில் துண்டு துண்டா நறுக்கி காய வச்சு அதை அரைச்சி ஒடில் மாவுன்ட்டு ஒரு மாவு செய்கிறாங்கங்க. அது வந்துட்டு ரொம்பவே சத்துமிக்க மாவாக இருக்குது. அதில் அந்தளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால அதுக்கான தேவைகளும் ரொம்பவே அதிகமாக தாங்க இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக நம்மளும் ஏன் பனை மரத்தை வைக்கக்கூடாதுங்கிற ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். அதுக்கடுத்து முக்கியமாக பனை மரத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தை வச்சவன் தின்னுட்டு சாவான், பனை மரத்தை வச்சவன் பார்த்துட்டு தான் சாவான் நம்ம பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தை வச்சோம் அப்படின்னா அதுக்கான பலன்களை நம்ம இருக்கும்போதே நம்மளே அனுபவிச்சுக்கலாம். ஆனால் பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. நம்ம வச்சோம் அப்படின்னா அதுக்கான பலன்களை நம்மளோட வருங்கால தலைமுறை தான் அனுபவிக்க முடியும். சரி வாங்க, பனை மரத்தை பற்றி பனை தொழில் செய்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
ஆனால் பனை மரத்தால் என்னென்ன நன்மைகள் நமக்கு இருக்குது?
பனை மரத்தால் எல்லா நன்மைகளும் இருக்குது. அந்த மரம் மட்டையும் வீடு கட்டாகும், அந்த ஓலை வந்து வீடு கட்டாகும், மட்டை வந்து அக்னி உரித்து அதை கட்டுறதுக்கு ஆகும். அதே பனைமரம் வந்து நொங்கும் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு உதவுது, கல் கட்டவும் உதவுது. பனைமரம் வந்து ரொம்ப வயசான மரமாக இருந்து சேவை இருந்தால் வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
பனை மரத்தில் என்னென்ன வகை இருக்குங்கண்ணா, எப்படிங்கண்ணா அதை பிரிக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பனை மரத்தில் சாவாழை மரம், திரவாழை மரம்னு இருக்குது. அது வந்து மட்டை மடல் மாதிரி இருக்கிறது வந்து சாவாழை மரம். கொஞ்சம் குட்டை குட்டையாக இருக்கிறதெல்லாம் வந்து ஓலை அகலம் இருக்காது, அது வந்து திரவாழை மரம்னு சொல்.
ஓகே. மட்டைங்கிறது நீங்கள் ஓலை சொல்கிறீங்க. பனை ஓலை நீளமாக இருந்ததுன்னா ஆ.
பனை ஓலையை இந்த மட்டையும் யூஸ் ஆகும். அக்னி உரித்து எல்லாம் கட்டுறதுக்கு எதுக்கும் எல்லாத்துக்குமே ஆகும். வீடு கட்டவு எல்லா இதுவும் கட்டுறதுக்கே ஆகும். கயிறும் கூட இதில் தயாரிக்கிறாங்க.
பனங்கயிறு.
ஆமாம்.
இந்த பதிவில் ஒரு சின்ன கிளிப் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்த பதிவு முழுவதுமே அவர் கூட நடந்த உரையாடலை போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்காக. அதுக்கடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தோட அடையாளங்களில் இது போல் வேறு எதாவது பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றின ஒரு பதிவு உங்களுக்காக நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.